Hi guys, இன்றைக்கி நம்ம சேனலில் பரோட்டா செய்ய போகிறோம். அதாவது நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே சூப்பராக செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது கூடவே கறிக்குழம்பு வச்சு அசத்தலான ஒரு பரோட்டாவை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம் தேவையான அளவு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அந்த எண்ணெய், சர்க்கரை, உப்பு எல்லாமே மாவு கூட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த கட்டி கட்டியாக இருக்கும், அது எல்லாமே உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் சேர்த்துறதுனால மாவு கட்டி கட்டியாக ஆகும். அது எல்லாத்தையும் உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இப்போது நம்ம இது கூட தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இந்த மாதிரி பிசையும் போது நம்ம கையிலேயும் ஃபுல்லாக மாவு ஒட்டும். இது மாதிரி தான் ஒட்டும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. பாருங்கள், அந்த மாவு கையிலே விட்டு போக மாட்டேது, அப்படியே ஃபுல்லாக ஒட்டிக்குது. இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து பிசைங்க. எல்லா மாவு கூட படுற மாதிரி பிசைங்க. நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாகும். பரோட்டாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பிசைகிற அளவுக்கு தான் அது கரெக்டாக வரும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பரோட்டா வந்து நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இது போல் நல்லா பிசைஞ்சிக்கங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டி பதத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மாவு கொஞ்சம் சாஃப்டாகணும். அதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி மீண்டும் பிசைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாவு கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாக கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல, இப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்கள், அந்த பேஷன் கூடவே ஒட்டுது பாருங்கள். அந்த மாவு இது போல் தான் இருக்கணும் பதம். பாருங்கள், நம்ம அழுத்துனா கூட வருது. இப்போது இது கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துங்க. நம்ம எண்ணெய் சேர்க்குற அளவுக்கு அந்த மாவு இன்னும் சாஃப்ட்னஸாக வரும். இது போல் ரெண்டு கையிலும் சேர்ந்து நல்லா பிசைங்க. இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம மாவை இன்னும் கொஞ்சம் இது கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவு ஃபுல்லாக நல்லா எண்ணெய் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்போது இது போல் நல்லா இழுத்துக்குங்க. மாவை இந்த மாதிரி நம்ம ஸ்லைம் மாதிரி இழுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் விட்டு நீட் நீட்டாக இந்த மாதிரி இழுங்க. இதுமாரி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இழுங்க. அப்போ தான் மாவு நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாகும்.
இதுபோல் இழுத்தா வரணும். இந்த பதத்தில் தான் நீங்கள் பிசைஞ்சிருக்கணும். வீடியோ நல்லா முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது போல் நல்லா குத்துங்க. இந்த மாதிரி இழுத்துட்டு இதே மாதிரி நல்லா குத்தி மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்தளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குது எடுக்கும் போதே. இப்போது இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சு ஊற வச்சிடலாம். இப்போது நம்ம அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாவை எடுக்கிறோம். பாருங்கள் எப்படி கையில் ஸ்லைம் போல் வருது. இந்த மாதிரி இழுத்தா அப்படியே பாருங்கள் எப்படி ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். நம்ம இழுத்து விட்டாலே எப்படி அந்த மாவு சாஃப்டாக தெரியுது பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சமமான நம்மளுக்கு மழை மழைன்னு இருக்கக்கூடிய கல் இருந்தால் உங்கள் வீட்டில் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபேஷன் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி தடவிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எண்ணெய் தடவிடணும், இல்லைன்னா மாவு இதிலே ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் நல்லா தாராளமாக தடவிட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருந்த மாவை இதில் வச்சிடலாம். இது போல் நீங்கள் கையாலே இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அப்படியே இந்த உருண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் ஆகும். நீங்கள் இதே போல் லைட்டாக அழுத்துனா போதும், அதுவாக கட் ஆகிக்கும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துங்க. இதே சைஸ் இருந்தாலே போதும். பாருங்கள், ஈஸியாக வந்துடுது. நம்ம மாவு பிசைறதுல தான் இருக்குது இவ்வளோ சாஃப்ட்னஸ் கிடைச்சிருக்கு பாருங்கள். நம்ம எடுத்த மாவுக்கு வந்து 10 உருண்டையாச்சும் வருமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கரெக்டாக 10 உருண்டை வந்துடுச்சுங்க. நான் எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் மைதா மாவு எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா அரை கிலோ அந்த மைதா மாவு. இதில் நம்மளுக்கு 10 உருண்டை வந்திருக்கு. நம்ம இதில் ஒரு பாக்கெட் மைதா மாவில் நம்மளால் 10 பரோட்டா செய்ய முடியுது. இது பாருங்கள், இந்த மாதிரி அந்த உருண்டையில் எண்ணெய் தடவி விடுங்க. நல்லா எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்திக்குங்க.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இது போல் நல்லா அழுத்தி நம்ம மெலிசாக ஆகணும், அந்தளவுக்கு நம்ம நல்லா அழுத்திக்கலாம். நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்க தெரியலைன்னா நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடிக்கும் போது இந்த மாதிரி ஒட்டிக்கும், சரியாக வராது. இதே மாதிரி தான் எனக்கும் வரவே இல்லை. இப்போது இதனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம இதை எவ்வளோ நாள் அடித்தாலும் அது ஒழுங்காக வரமாட்டேங்குது. அதனால் இப்போ நம்ம இதை இப்படி போட்டுட்டு லைட்டாக கையாலே இந்த மாதிரி பண்ணுங்கள், கரெக்டாக வரும். பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இதேமாரி நீங்கள் கையாலே பண்ணிக்கோங்க.
இது மாதிரி நம்ம லைட்டாக நம்ம இது பண்ணாலே அது கரெக்டாக வரும். ஏன்னா நல்லா எண்ணெயிலே ஊறி போயிருக்கு. இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே லைட்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக சுருங்கினாப்புல இந்த மாதிரி எடுத்துருங்க. நீட்டாக எடுத்து இப்படி உள்ளங்கையில் வச்சு அப்படியே சுற்றி அப்படியே அடிப்பக்கமாக மடிச்சு விட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் ஹோட்டல் ஸ்டைலில். இதே போல் தான் நம்ம எல்லாத்தையும் செய்யணும். இப்போ இன்னொரு உருண்டையும் எடுத்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள். இதே மாதிரி தான் நல்லா ப்ரெசன்ட் பண்ணுங்கள். நீங்கள் போட்டு அடிக்கலாம் தேவையில்ல. இதே மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஷர் பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கனாலே அது நல்லா வந்துடும். பாருங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இது மாதிரி லைட்டாக உள்ளே இந்த மாதிரி கிழிஞ்சு ஓட்டையெல்லாம் தெரியும். ஆனால் அது அதே மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நல்லா மெலிசாகிடுங்க. எந்த அளவுக்கு மெலிசாகிறோமோ அதுதான் முக்கியம். இப்போ அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சுன்னு. இதே மாதிரி இப்போ நீட்டாக எடுத்துக்கிட்டு அதே மாதிரி இப்போ நம்ம சுட்டிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி சுட்டி நம்ம அடியில் இப்படி மடிச்சுட்டு அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இதில் ஒன்றத்தை மட்டும் எடுத்து நம்ம இப்போ இப்படி வச்சு கையாலே நல்லா அழுத்திக்கலாம். இதே போல் அழுத்துங்க. சும்மா ரொம்ப மெலிசாக தேவையில்ல, லைட்டாக ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைச்சா போதும். அந்த பரோட்டா சைஸ் கிடைச்சா போதும். ரொம்ப அழுத்திடாதீங்க, தடிமனாக தான் இருக்கணும். இதே போல் லைட்டாக அழுத்திக்கிங்க. பாருங்கள், இது போல் வந்தால் போதும். இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லில் எண்ணெய் லைட்டாக போட்டு நல்லா சூடாகனதும் நம்ம செஞ்சு வச்ச பரோட்டா மாவை தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும்.
புரோட்டா டக்குன்னு.
ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இது போல் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். பரோட்டா நல்லா வேக வைங்க. சீக்கிரமாக கலர் வந்துருச்சுன்னு எடுத்துடாதீங்க. இது போல் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் இது ஒரு பக்கம் வந்தோடனே இன்னொரு பக்கமும் இதே மாதிரி திருப்பிக்கலாம். நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா கலர் வந்தால் போதும். பரோட்டா வந்துட்ட உடனே நீங்கள் ஹை ஃப்ளேமில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பரோட்டா ரெடி. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருங்க. இதே போல் தான் நம்ம முக்கியமாக எண்ணெய் போட மறந்துடாதீங்க. எண்ணெய் போட்டால் தான் பரோட்டா கரெக்டாக வரும். இப்போ நம்ம செஞ்சதில் 10ல் 5 பரோட்டா இங்கே வச்சுக்கிட்டோம். இப்போ இதை நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி அடிங்க. நல்லா சூடாக இருக்கும்போது அடிங்க. பாருங்கள், இதே மாதிரி அடித்தா தான் அந்த லேயர் நம்மளுக்கு கிடைக்கும், பரோட்டாவுடைய லேயரு. இது போல் நல்லா நம்ம அடிச்சிக்கலாம்.
பாருங்கள், இதே போல் தான் இப்போ நம்மளுக்கு அந்த லேயர் பார்த்திங்கன்னா இப்போது தான் கிடைக்கும். பாருங்கள், நம்மளுக்கு எப்படி சாஃப்டாக வந்திருக்கு அந்த பரோட்டான்னு பாருங்களேன். நம்மளுக்கு பரோட்டா வேறு லெவலில் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம ஈஸியாக வீட்டிலே பரோட்டா செஞ்சிட்டோம். இப்போது முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போது இதுக்கு சிக்கன் குழம்பு தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு தான் அதுக்குள்ளே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்குங்க. அது கூடவே 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். கவனமாக பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சிக்கன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். பரோட்டாக்கு இது கண்டிப்பாக சூப்பரான ஒரு குழம்பாக தான் இருக்கும். இப்போது இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்புறம் லைக் பண்ணிக்கங்க.
இது போல் நல்லா வதக்கிக்கங்க.
நம்ம சேனலை அதிகம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதே கிடையாது. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூடவே நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அதே நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்க இந்த மாதிரி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி வதங்கிடும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போது இது கூட எடுத்து வச்ச நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இது போல் நல்லா குக் பண்ணிக்கங்க. ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க கறி போட்டு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நான் 6 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், இதே போல் நல்லா கலாரி கறி ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கங்க மசாலாலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது நல்லா கறியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இது கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது போல் தண்ணி ஊற்றிக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க, கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை கூட இந்த கறி மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. கொதி வந்தோடனே பிளேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இது போல் கொஞ்சமாக தொழவி விட்டுடுங்க. பாருங்கள், இன்னும் கறி வேகலை, இப்போது தான் கொதி வருது. இது வேகிறதுக்கு இன்னும் 1/4 மணி நேரம் ஆகும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்மளுக்கு கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா கூட இந்த குழம்ப நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டோம்னா வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.